இந்த இடத்துக்கு பேர் திருவடிசூலம்னு பேர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருவடிசூலம்னு இந்த திவ்ய க்ஷேத்திரம் அமைந்திருக்கு. இங்கு நமது ஆலயத்திலே திருவேங்கடம் முதன்மையாக அமைந்து நூற்றி ஆறு திவ்ய நூற்றி ஐந்து தெய்வ தேசங்கள் அந்த திருவேங்கட திருவேங்கடமுடையானை சுற்றி நூற்றி ஐந்து திவ்ய தேசங்கள் அமையப்பெற்று எம்பெருமான் விசேஷமாக இங்கு காட்சியளிக்கிறார். தன்னை நாடிவரும் பக்தர்களுக்கு திருப்பதியிலே எப்படி அனுக்கிரகம் செய்கிறாரோ அதுபோலவே இங்கும் எம்பெருமான் அனுக்கிரகம் செய்கிறார். இங்கு வரும் பக்தர்கள் எங்களால் திருமலைக்கு செல்ல முடியவில்லை, இது ஒரு அரிய வாய்ப்பு, எங்களுக்கு இங்கேயே நல்ல தரிசனம் கிடைக்கிறது, புரட்டாசி சனிக்கிழமை மற்ற விசேஷ காலங்களில் இங்கு நன்னா நாங்கள் சேவிக்கிறோம் அப்படின்னு பக்தர்களும் சொல்கிறாங்க. செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகிற ரோட்டில் ஒம்பது கிலோமீட்டரில் இந்த திருவடிசூலம்ங்கிற திவ்ய க்ஷேத்திரம் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் வாங்கோ, இந்த பெருமாளை சேவிங்கோ. விசேஷ காலங்களில் நிறைய பக்தர்கள் வரா, நீங்களும் வரணும். எல்லாரும் வந்து இந்த பெருமாள் திருப்பதிக்கு போகிற பாக்கியத்தை இங்கே வந்து இந்த பெருமாளை சேவித்து அந்த திருப்பதியில் நீங்கள் எவ்வளோ சுகம் அடைவேலோ அந்த நிம்மதி இந்த பெருமாளை சேவிக்கிறது மூலமாக கிடைக்கிறது. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதயத்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.